Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் மாணவர். இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் சொல்லுகிற ஒரு காரியம், அந்த மகா பெரிய தேவனே நமக்கு துணையாய் நிற்கிறார் என்று சொல்லி, உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டு அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீங்களா? அநேக பிரயாசம் பட்டு கொண்டிருக்கிறீங்க. நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அவ்வளவு நல்லது நடக்கிறதுக்கு பதிலா தீமைகள் நடக்கிறது என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா? அல்லது நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைக்கு பதிலாய் அந்த நன்மை வராமலே போய்கொண்டிருக்கிறது, அந்த நன்மை ஒண்ணு எனக்கு கிடைக்கவில்லை, நான் எதிர்பார்க்கிறது எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? என் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்தோடு நான் இருக்கிறேன், மனசுல வேதனையோடு நான் இருக்கிறேன், என் பசங்க உடைய நிலைமை சரியில்லை, என் வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல, எனக்கு வெறுத்து போயிருக்கிறது, எனக்கு துணையே இல்லை என்று நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு உதவி செய்ய ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வானத்தையும் பூமியும் படைத்த தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசையாய் அவர் எழுந்தருளுவார். அவர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவ்விதமாய்த்தான் ஒரு ராத்திரியில பேதுரு அவன் மீன் பிடிக்கிறவனாய் இருந்தபடினாலே கஷ்டப்பட்டு பிரயாசம் பண்ணி இரவெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு மீனும் கிடைக்காமல் இருந்த பொழுது இயேசு அவனுக்கு உதவும்படி அந்த கடற்கரைக்குள்ளே அவர் கடந்து போனார். லூக்கா 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல அங்க பார்த்து சொன்னாரு, அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அப்ப அவன் என்ன சொல்றாரு 5வது வசனத்துல, அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அவன் சொல்றான், ராத்திரியெல்லாம் நான் பிரயாசப்பட்டு எனக்கு ஒன்றும் கிடைக்கல ஐயா, ஆனா உங்க வார்த்தையின்படி நான் வலையை போடுறேன், ஒரு வலையே போடுகிறேன்னு சொல்றான்.
அங்க இயேசப்பா சொன்னார், வலையெல்லாம் போடு, வலைகள் எல்லாம் போடு என்று சொன்னார். ஆனா பேதுரு என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரே ஒரு வலையை நான் போடுகிறேன் என்று சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். 6வது வசனத்துல படிக்கிறோம், அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அது மட்டும் இல்ல, மற்ற படகில் இருந்த கூட்டாளிகள் எல்லாம் கூப்பிட்டார்கள், உதவி செய்யும்படி கூப்பிட்டார்கள், சைகை காட்டி அழைத்தார்கள். 2 படகுகளும் அமிழத்தக்கதாய் நிரப்பினார்கள். அல்லேலூயா. உங்களுக்கு யாருமே உதவி செய்யல, எல்லாம் முடிஞ்சு போச்சு, மனம் உடைந்து வேதனையோடு திரும்பி போயிடலாம்னு நினைக்கிறீங்களா? பேதுரு அப்படித்தான் கடற்கரையில நின்று கொண்டிருந்தார். உனக்கு உதவி செய்வதற்கு, அந்த அற்புதம் செய்வதற்கு, நீங்கள் எதிர்பார்க்கிறதை விட மகிமையான காரியங்களை செய்வதற்கு அந்த இயேசு ராஜா உங்களுக்கு அனுகூலமான துணையாய் அவர் இருக்கிறார். தேவன் நமக்கு பலனும் அடைக்கலமும், ஒரு துணை மட்டும் இல்லைங்க, அடைக்கலம். Is your protection. நீங்க சேஃபா இருக்கலாம் அவரை நம்பி. Is your strength. உங்களுக்கு பலன் அவர் கொடுக்கிறார். கஷ்டமா இருக்குதுன்னு சொல்றீங்க பாரு, ஆபத்து எனக்கு ரொம்ப கஷ்டம்னு சொல்றீங்களே, உங்களுக்கு அவர் உதவி செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் மனம் சோர்ந்து போகாதிருப்போம். என் மனசே உடைந்து போச்சுன்னு சொல்றீங்களா? பேதுரு அந்த காலையில அப்படிதான் கடற்கரையில நின்று போயின்றிருப்பான். ஆனால் இயேசு அங்கே உதவி செய்ய வந்ததை போல உனக்கும் உன் வாழ்விலே தேவன் உதவி செய்வார். நாம் கண்களை மூடி செபிக்கலாம். ஏசப்பா, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொரு மீதும் உம்முடைய கரங்களை நீர் வைப்பீராக ராஜா. நீர் எங்களுக்கு அடைக்கலமும் பலனும், எங்களுடைய இக்கட்டு சமயத்திலும் ஆபத்திலும் எங்களுக்கு துணையானவர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எந்த இக்கட்டும் ஆபத்திலே இவர்கள் கடந்து போய் கொண்டிருந்தாலும், ஏமாற்றங்கள், வலிகள், வேதனைக்குள்ளே கடந்து போய் கொண்டிருந்தாலும், நீர் இவர்களுக்கு துணையாயிருந்து பேதுருவுக்கு உதவி செய்ததை போலவே இவருடைய வாழ்க்கையிலும் உதவி செய்ய நீர் வல்லவர். இன்றைக்கு அந்த உதவியை இவர்கள் காணட்டும், அனுபவிக்கட்டும் ராஜா. உம்முடைய வார்த்தையின்படியே நீர் நம்ப பண்ணின அந்த வார்த்தைகளின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.